வெளிநாட்டு அரசு தலைவர் ஒருவருக்கு இலங்கையினால் வழங்கப்படும் உயரிய விருதான ஸ்ரீலங்கா மித்ர விபூஷண கௌரவ விருது இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கு இன்று வழங்கப்பட்டது. இந்திய பிரதமரும் இலங்கை ஜனாதிபதியும் கலந்து கொண்ட ஒன்றிணைந்த ஊடக சந்திப்பின் போதே இந்த விருது வழங்கப்பட்டது. இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையில் பல்வேறு துறைகளுடன் தொடர்புடைய 7 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் பரிமாறிக்கொள்ளப்பட்டன. இந்திய அரசாங்கத்தின் நிதியுதவியின் கீழ் முன்னெடுக்கப்படும் 2 திட்டங்களுக்கான பணிகளும் இன்று ஆரம்பித்து வைக்கப்பட்டன. இந்திய அரசாங்கத்தின் நிதியுதவியின் கீழ் முன்னெடுக்கப்பட்ட மற்றொரு திட்டம் இன்று திறந்து வைக்கப்பட்டது. இந்திய இலங்கை தூதுக்குழுவினர் இன்று முற்பகல் ஜனாதிபதி செயலகத்தில் பேச்சுவார்த்தைகளை நடத்தினர். இந்திய பிரதமர் நரேந்திர மோடியுடன் இந்தியாவின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவால், இந்திய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி சுப்பிரமணியம் ஜெய்சங்கர், வெளியுறவு செயலாளர் விக்ரம் மிஸ்ரி உள்ளிட்ட இந்திய அரசாங்கத்தின் உயர் அதிகாரிகள் குழுவினர் இந்தியா சார்பில் இந்த பேச்சுவார்த்தையில் இணைந்து கொண்டனர். ஜனாதிபதியுடன் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய, வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத், மத்திய வங்கியின் ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்க உள்ளிட்டவர்கள் பங்கேற்றனர். இந்திய இலங்கை ஒன்றிணைந்த ஊடகவியலாளர் சந்திப்பு தொடர்ந்து நடைபெற்றது.
සම්ප්‍රදායික නොවන දේශපාලන පසුබිමකින් පැමිණ සිය රට දියුණු නව ලෝකයක් කරා ගමන් කිරීමට බාධාවක් පවතින දේශපාලන සංස්කෘතිය සහ ගැටලු වෙනස් කරන පරිදි ජනතාව සමග ඇති කරගත් සම්මුතියෙන් බලයට පැමිණි ගරු ශ්‍රී නරේන්ද්‍ර මෝදි මැතිතුමා විසින් ඉන්දියාවේ සිදු කළ දේශපාලන පරිවර්තනයට සමාන අපේක්ෂාවන් යුතුව බලය අත්පත් කරගත් අප මෙම සිදුවීම් අගය කිරීම ඓතිහාසික කටයුත්තක් ලෙස මා සලකනවා.
அரசியல் பாரம்பரியமற்ற பின்புலத்திலிருந்து வருகை தந்து தமது நாட்டை அபிவிருத்தி அடைந்த புதிய உலகத்தை நோக்கி கொண்டு செல்வதில் தடையாக உள்ள அரசியல் கலாசாரம் மற்றும் பாதகத்தன்மைகளை மாற்றுவதற்காக மக்களுடன் ஏற்படுத்திக் கொண்ட இணக்கப்பாட்டினூடாக ஆட்சிக்கு வந்த பிரதமர் ஸ்ரீ நரேந்திர மோடி இந்தியாவில் மேற்கொண்ட அரசியல் மாற்றத்திற்கு நிகரான எதிர்பார்ப்புகளுடன் ஆட்சியை கைப்பற்றி நாம் இந்த சம்பவங்களுக்கு மதிப்பளிப்பதை வரலாற்று நிகழ்வாக கருதுகின்றேன். பிராந்தியத்தின் பலம் பொருந்திய நாடாக மாத்திரமல்லாது உலகத்தின் பலம் பொருந்திய நாடாகவும் இந்தியா அடைந்துள்ள முன்னேற்றத்தை நாம் கைத்தட்டி பாராட்டுகின்றோம்.
කලාපීය බලවත් ලෝක පමණක් නොව ලෝක බලවත් ලෙසත් ඉන්දියාව ස්ථානගත ඇති ආකාරය සම්බන්ධයෙන් අපි අත්පවසන් දෙනවා.
எமது கைத்தட்டல் நேர்மையானது என்பதையும் கூற வேண்டும்.
අපගේ අත්පවසන් දීම අවංක වූවක් බව සඳහන් කළ යුතුය.
இந்தியாவை போன்று இலங்கையும் தெற்காசியாவின் எழுச்சியை தெற்காசியாவை மிளிரச் செய்யக்கூடிய ஒன்றாக இணைந்து அடைய வேண்டிய இலக்காக கருதுகின்றது.
ඉන්දියාව මෙන්ම ශ්‍රී ලංකාවද විශ්වාස කරන්නේ දකුණු ආසියාවේ දකුණු ආසියාවට පැමිණිය හැකි එකම ළඟා කරගත යුතු ඉලක්කයක් බවයි.
இதன்போது இலங்கையின் வெளிநாட்டுக் கொள்கை தொடர்பிலும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெளிவுபடுத்தினார்.
ශ්‍රී ලංකාව ජාතික අභිලාෂයන් මුල් තැන තබාගෙන සාමය හා ජාතීන්ගේ ප්‍රවර්ධනය කිරීමට උත්සාහ ප්‍රතිපත්තිය අපේ මාර්ග සිටිය.
இலங்கை தேசிய அபிலாஷைகளை முதலிடத்தில் வைத்து சமாதானம் மற்றும் இனங்களின் இறையாண்மையை மேம்படுத்தி வழிநடத்தும் வெளிநாட்டு கொள்கையே எமது பயண வரைபடமாகும்.
අසල්වැසියා පළමුව යන ඉන්දියානු නීතියට රාමුවට අනුකූලව අප රටේ ආර්ථික ප්‍රතිසංස්කරණ ක්‍රියාවලියට චිරසරත් ආර්ථික ගමනට ඉන්දියාව දක්වන පූර්ණ කැපවීම සහ සහයෝගයට අගමැති ඔබතුමා
அயல் நாடுகளுக்கு முதலிடம் அளிக்கும் இந்தியாவின் வெளிநாட்டு கொள்கை வரைவுக்கு அமைவாக எமது நாட்டின் பொருளாதார மறுசீரமைப்பு நடவடிக்கைகளுக்கும் நிலையான பொருளாதார பயணத்திற்கும் இந்தியா வழங்கும் பூரண அர்ப்பணிப்பு மற்றும் ஒத்துழைப்புக்கு நன்றி கூறுகின்றேன். இரு நாடுகளுக்கும் இடையே உள்ள மகத்தான பாதுகாப்பு ஒத்துழைப்புகளை மேலும் மேம்படுத்திக் கொள்வது தொடர்பில் விரிவாக கலந்துரையாடப்பட்டதுடன் இந்தியாவின் பாதுகாப்பிற்கும் பிராந்தியத்தின் நிலைத்தன்மைக்கும் குந்தகம் விளைவிக்கும் எந்தவொரு விடயத்திற்கும் இலங்கையின் நிலப்பரப்பை பயன்படுத்துவதற்கு இடமளிக்காத நிலைப்பாட்டினை நான் மீண்டும் உறுதிப்படுத்தினேன்.
දෙරට අතර දැනටමත් පවතින විශිෂ්ට ආරක්ෂක සහයෝගිතා තවදුරටත් වර්ධනය කිරීම පිළිබඳව විස්තරාත්මක සාකච්ඡා කළ අතර ඉන්දියාවේ ආරක්ෂාව මෙන් කලාපීය ස්ථාවරත්වයට හානිදායක වන කිසිදු කාරණයකට ශ්‍රී ලංකාවේ භූමිය භාවිතා කිරීමට ඉඩ නොදීමේ ස්ථාවරය මා නැවත කළා.
இலங்கை குறித்தான பொருளாதார வலயத்துக்கு அப்பால் எல்லைகளை விஸ்தரிக்கும் போது ஒத்துழைப்புடன் செயற்படுவது தொடர்பிலும் இதன்போது கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. ஐக்கிய நாடுகளின் கண்ட எல்லைகள் தொடர்பிலான ஆணைக்குழுவில் முன்வைக்கப்பட்டுள்ள இலங்கையின் உரிமை கோரலுக்கு அமைவான இருதரப்பு தொழில்நுட்ப கலந்துரையாடல்களை விரைவில் நடத்துவதற்கு பிரதமர் மோடியின் தலையீட்டை கோரியதாகவும் ஜனாதிபதி தெரிவித்தார்.
බහු ක්ෂේත්‍රවල ඇති කරගත ඩිජිටල් කරන සහයෝගිතාවය පිළිබඳව සාකච්ඡා කළා.
பலவித துறைகளில் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய டிஜிட்டல் ஒத்துழைப்பு தொடர்பிலும் நாம் கலந்துரையாடினோம்.
ශ්‍රී ලංකාව ඩිජිටල් අනන්‍යතා SWDI ව්‍යාපෘතිය ක්‍රියාත්මක කිරීම සඳහා ඉන්දියානු රුපියල් කෝටි 300 මූල්‍ය ප්‍රදානයක් ලබා දෙන සම්බන්ධයෙන් මා ඉන්දියානු රජයට ස්තුතිවන්ත වනවා.
இலங்கையின் டிஜிட்டல் தனித்துவ திட்டத்திற்காக இந்தியா வழங்கும் 300 கோடி ரூபாய் நிதியுதவி தொடர்பிலும் நான் இந்திய அரசாங்கத்திற்கு நன்றி கூறுகின்றேன்.
காலத்துக்கு ஏற்ற வலுசக்தி வளங்களை பயன்படுத்துவதற்கான ஒத்துழைப்பு மற்றும் சுற்றுலாத்துறை தொடர்பிலும் கலந்துரையாடப்பட்டதாக ஜனாதிபதி தெரிவித்தார். இதேவேளை மீனவர் பிரச்சினை தொடர்பிலும் ஜனாதிபதி இந்திய பிரதமரின் கவனத்துக்கு கொண்டு வந்துள்ளார்.
ඉන්දියාවේ ආරක්ෂාව මෙන්ම කලාපීය ස්ථාවරත්වයට හානිදායක කාරණය ශ්‍රී ලංකාවේ පුහුණුව භාවිතා කිරීම මුලින්ම ස්ථාවරය.
மீனவர் பிரச்சினைக்கு நிலையான தீர்வை பெற்றுக் கொடுப்பதற்கு ஒத்துழைப்புக்கான பிரவேசத்திற்கான அவசியம் தொடர்பில் நாம் கலந்துரையாடினோம். இரு நாடுகளிலும் தடை விதிக்கப்பட்டுள்ள இழுவைமடி மீன்பிடி முறைமை மூலம் ஏற்படுகின்ற சுற்றுச்சூழல் பாதிப்பை கருத்தில் கொண்டு அதனை நிறுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்குமாறும் கோரினோம்.
දීර්ඝ පුරා ලබා සහයෝග ප්‍රවේශයේ අවශ්‍යතාවක් දෙරටේම තහනම් ආපනනයක් වන පතුලේ ඇද වැටෙන දැල් ආපන ක්‍රමය මත පියවර ගන්න ලෙස අප ඉල්ලා සිටියා.
சட்டவிரோத மீன்பிடி செயற்பாடுகளை நிறுத்துமாறும் நாம் கோரிக்கை விடுத்தோம்.
இதன்போது மேலும் கருத்து தெரிவித்த ஜனாதிபதி,
ඉන්දියාව සහ ශ්‍රී ලංකාව යනු රටවල් දෙකක් මේ ඉතිහාසික සම්බන්ධ වෙළඳාම් ශක්තිමත් වුණා වූ මිත්‍රත්වයෙන් ඔවුන් හා බැඳී තියෙන ජාති දෙකක් බව අවධාරණය කළ යුතුයි.
இந்தியா மற்றும் இலங்கை என்பது ஒரு வரைபடத்தில் உள்ள இரண்டு நாடுகள் மாத்திரமல்ல, வரலாற்று ரீதியிலான வர்த்தகம் நட்புறவு உள்ள இரண்டு தேசங்கள் என்பதை நான் வலியுறுத்த வேண்டும். பிரதமர் மோடியின் சப்கா சாத் சப்கா விகாஸ் என்ற கொள்கையை பாராட்டுவதற்கும் விரும்புகிறேன்.
එමෙන්ම අගමැති මෝදි මැතිතුමාගේ සබ්කා සාත් සබ්කා විකාස් කාලීන හා යථාර්ථවාදී සංකල්පය අගය කරන්න.
மக்களை மையமாக கொண்ட அரசியல் மாற்றம் நிகழும் இந்த சந்தர்ப்பத்தில் இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டமை தொடர்பில் பிரதமர் நரேந்திர மோடிக்கும் அவரது தூதுக்குழுவினருக்கும் நான் மீண்டும் நன்றி கூறுகின்றேன்.
ජනතාවට දේශපාලන පරිවර්තන සිදුවීම පවතින මෙම වැදගත් අවස්ථාවේ මාගේ කෘතඥතාවය නැවත පළ කර සිටිනවා.
இதனையடுத்து வெளிநாட்டு அரசு தலைவர் ஒருவருக்கு வழங்கக்கூடிய மிகவும் உயரிய விருதான ஸ்ரீலங்கா மித்ர விபூஷண விருது இந்திய பிரதமருக்கு வழங்கப்பட்டது.
අග්‍රාමාත්‍ය ශ්‍රී නරේන්ද්‍ර මෝදි මැතිතුමා ශ්‍රී ලංකාව සහ එහි ජනතාවට හැම විටම ලබා දුන් මිත්‍ර මිත්‍රත්වයේ සහ බෙදුණු බහුවිධ සහයෝගයේ නිරූපණය විදේශීය රාජ්‍ය නායකයෙකුට ලබා දෙන ඉහළම ශ්‍රී ලාංකික ගෞරවය වන ශ්‍රී ලංකා මිත්‍ර විභූෂණ ගෞරවාභිදාන එතුමාට ප්‍රදානය කිරීමට ශ්‍රී ලංකා රජය තීරණය කර දැක් බව මා සතුටින්.
பிரதமர் ஸ்ரீ நரேந்திர மோடி இலங்கைக்கும் இலங்கை மக்களுக்கும் எப்போதும் வழங்கிய நட்புறவு மற்றும் பலதரப்பு ஒத்துழைப்பின் அடையாளமாக வெளிநாட்டு அரசு தலைவர் ஒருவருக்கு வழங்கப்படுகின்ற இலங்கையின் மிக உயரிய கௌரவமான ஸ்ரீலங்கா மித்ர விபூஷண விருதை அவருக்கு வழங்க இலங்கை அரசாங்கம் தீர்மானித்துள்ளதென்பதை மகிழ்ச்சியுடன் அறிவிக்கின்றேன். இலங்கை மக்கள் மீதான நட்புறவு மற்றும் ஒத்துழைப்பை பாராட்டும் வகையில் வெளிநாட்டு அரசு தலைவர் ஒருவருக்கு வழங்கப்படுகின்ற கௌரவ விருதாக இது அமைகிறது.
එම ගෞරවාභිදාන ශ්‍රී ලංකාවේ ජනතාව කෙරෙහි ඔහුගේ මිත්‍රත්වය සහ සහයෝගිතාවය අගය කරනු විදේශීය නායකයන්
இலங்கைக்காக எப்போதும் முன்னிற்கின்ற நெருங்கிய நண்பரான பிரதமர் நரேந்திர மோடி இந்த கௌரவத்தை பெறுவதற்கு மிகவும் தகுதியானவர் என நாம் உறுதியாக நம்புகிறோம்.
අතිශය සුදුස්සෙකු බව අප තරයේ විශ්වාස කරනවා.
Thank you very much, Your Excellency.
Kind to deliver his statement.
Sri Lanka Mitra Vibhushana விருதை பெற்றுக் கொண்டதன் பின்னர் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி கருத்து தெரிவித்தார்.
वणक्कम। श्रीलंका मित्र विभूषण से सम्मानित किया जाना
இலங்கை மக்களுடனான எனது நட்பு மற்றும் ஒத்துழைப்பை பாராட்டி மித்ர விபூஷண விருது வழங்கப்பட்டமை எனக்கு கிடைத்த மிகப்பெரிய கௌரவமாகும். இது எனக்கு மாத்திரம் கிடைத்த கௌரவம் அல்ல, 140 கோடி இந்தியர்களுக்கும் கிடைத்த கௌரவமாகும். அதற்காக ஜனாதிபதிக்கும் இலங்கை அரசாங்கத்திற்கும் இலங்கை வாழ் மக்களுக்கும் எனது நன்றியை தெரிவிக்கின்றேன். பாரதத்திற்கும் இலங்கைக்கும் இடையில் வரலாற்று சிறப்பு மிக்க தொடர்பு இருக்கின்றது. அதேபோன்று ஆழமான நட்புறவும் காணப்படுகிறது. இலங்கை மக்களின் தைரியத்தையும் நான் அறிந்து வைத்திருந்தேன். இலங்கை வலுவாக மீண்டும் கட்டியெழுப்பப்படும் என நான் நம்பினேன். ஒரு மரியாதைக்குரிய நண்பராக எமது கடமையை நிறைவேற்றும் இயலுமை கிடைத்தமை தொடர்பில் இந்தியா பெருமை கொள்கின்றது. 2019ஆம் ஆண்டு உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் மற்றும் கோவிட் நெருக்கடி, அதற்கு பின்னரான பொருளாதார நெருக்கடி உள்ளிட்ட அனைத்து சந்தர்ப்பங்களிலும் இந்திய அரசாங்கம் இலங்கை வாழ் மக்களுடன் தொடர்ச்சியாக இணைந்து செயற்பட்டது.
श्रीलंका के लोगों के साथ खड़े रहे। महान तमिल संत
தமிழ் மகான் திருவள்ளுவரின் வார்த்தைகள் எனக்கு நினைவுக்கு வருகின்றன.
उन्होंने कहा था, शेयर करिए याबुल नटपिण आदुपुल विणकरिए याबुल कापू। अर्थात
அதாவது சவால்களையும் எதிரிகளையும் எதிர்கொள்ளும் போது ஒரு உண்மையான நண்பனையும் அவனுடைய நட்பின் பாதுகாப்பையும் விட வலுவான உறுதிப்பாடு வேறு எதுவும் இல்லை.
हाल से बढ़कर
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் பதவிக்காலத்தின் ஆரம்பத்திலிருந்து இந்திய இலங்கை உறவுகள் எவ்வாறு வலுவடைந்துள்ளது என்பதையும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இதன்போது தெளிவுபடுத்தினார்.
राष्ट्रपति दिसानायक ने अपनी पहली विदेश यात्रा के लिए।
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தனது முதல் வெளிநாட்டு பயணமாக இந்தியாவை தெரிவு செய்தமை இரு நாடுகளுக்கும் இடையிலான ஆழமான நட்பின் பிரதிபலிப்பாகும். இந்தியாவின் அயல் நாடுகளுக்கு முன்னுரிமை. மகாசாகர் திட்டத்தில் இலங்கைக்கு சிறப்பிடம் வழங்கப்படுகிறது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் இந்திய விஜயத்தின் பின்னர் கடந்த 4 மாதங்களில் இரு நாடுகளுக்கும் இடையிலான ஒத்துழைப்பில் பாரிய முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளது. இந்த ஒத்துழைப்பின் பிரதிபலன் இலங்கை வாழ் மக்களுக்கு கிடைக்கும் என நான் நம்புகிறேன். இலங்கை வாழ் மக்களின் பொருளாதார மற்றும் சமூக மேம்பாட்டிற்காக 2.4 பில்லியன் இலங்கை ரூபாய் பெறுமதியான நிவாரணத்தை வழங்குவதற்கு நாம் நடவடிக்கை எடுத்தோம். பாரதத்தின் சப்கா சாத் சப்கா விகாஸ் என்ற தொலைநோக்கு பார்வைக்கு அமைய எமது அயல் நாடுகளின் முன்னேற்றத்திற்கு தொடர்ச்சியாக ஆதரவளித்து வருகின்றோம். அதற்கமைய இலங்கையுடன் கடன் மறுசீரமைப்பின் போது வட்டியை குறைப்பதற்கு நாம் தீர்மானித்துள்ளோம். அது இலங்கை மக்களுக்கு பாரிய நிவாரணமாக அமையும். பாரதத்திற்கும் இலங்கைக்கும் இடையில் பல நூற்றாண்டு கால மத மற்றும் ஆன்மீக தொடர்புகள் இருக்கின்றன. அதனை உறுதிப்படுத்தும் வகையில் 1960ஆம் ஆண்டு குஜராத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட புத்தரின் புனித சின்னங்களை இலங்கை வாழ் மக்கள் வழிபாடு செய்யும் சூழலை ஏற்படுத்தி கொடுப்பதற்கு நடவடிக்கை எடுப்போம். புனித சின்னங்களை இலங்கைக்கு கொண்டு வரவும் நடவடிக்கை எடுப்போம். திருகோணமலை கோணேஸ்வரம் ஆலயம், அனுராதபுரம் புனித பூமி, சீதாயிலி சீதையம்மன் ஆலயம் உள்ளிட்ட வழிபாட்டு தலங்களை புனரமைப்பு செய்வதற்கு இந்தியாவின் ஆதரவை பெற்றுக் கொடுப்பதற்கும் உறுதியளிக்கின்றேன். இலங்கை அரசாங்கம் தமிழ் மக்களின் அபிலாஷைகளை பூர்த்தி செய்யும் எனவும், இலங்கையின் அரசியலமைப்பை முழுமையாக செயற்படுத்தும் எனவும், மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கான அதன் உறுதிப்பாட்டை வழங்கும் எனவும் நாங்கள் நம்புகிறோம். இலங்கை விஜயத்தின் போது என்னையும் எனது குழுவையும் உயர் அரச மரியாதையுடன் வரவேற்றமைக்காக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் இலங்கை அரசாங்கத்திற்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
राष्ट्रपति दिसानायक ने अपने समावेशी दृष्टिकोण के बारे में मुझे बताया। नंद्री।
இதனை அடுத்து இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையில் பல்வேறு துறைகளுடன் தொடர்புடைய 7 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டன. ஜனாதிபதி செயலகத்தில் இந்த நிகழ்வு நடைபெற்றது. மின்சக்தி, டிஜிட்டல் மயமாக்கல், பாதுகாப்பு, சுகாதாரம் உள்ளிட்ட துறைகளும் பிரதான நிதியுதவி தொடர்பான புரிந்துணர்வு ஒப்பந்தங்களும் கைச்சாத்திடப்பட்டதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்தது. மின்சார இறக்குமதி ஏற்றுமதிக்கான உயர் மின்னழுத்த நேரடி மின்னோட்ட இடை இணைப்பை செயற்படுத்துவதற்கான இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான புரிந்துணர்வு ஒப்பந்தம், டிஜிட்டல் பரிமாற்றத்துக்காக மக்கள் மட்டத்தில் செயற்படுத்தப்படும் வெற்றிகரமான டிஜிட்டல் தீர்வுகளை பகிர்ந்து கொள்ளும் துறையில் புரிந்துணர்வு ஒப்பந்தம், திருகோணமலையை வலுசக்தி மையமாக மேம்படுத்துவதில் ஒத்துழைப்புக்காக இலங்கை, இந்தியா மற்றும் ஐக்கிய அரபு ராஜ்யத்துக்கு இடையிலான புரிந்துணர்வு ஒப்பந்தம், பாதுகாப்பு ஒத்துழைப்பு தொடர்பான புரிந்துணர்வு ஒப்பந்தம், இந்திய சுகாதாரம் மற்றும் குடும்ப நல அமைச்சுக்கும் இலங்கை சுகாதாரம் மற்றும் வெகுசன ஊடக அமைச்சுக்கும் இடையிலான சுகாதாரம் மற்றும் மருத்துவத்துறையில் புரிந்துணர்வு ஒப்பந்தம், மருந்து விதிமுறைகள் ஒத்துழைப்புக்காக இந்திய சுகாதாரம் மற்றும் குடும்ப நல அமைச்சின் மருந்து விதிமுறைகள் ஆணைக்குழுவுக்கும் இலங்கையின் தேசிய ஊடகங்கள் ஒழுங்குபடுத்தும் அதிகார சபைக்கும் இடையிலான புரிந்துணர்வு ஒப்பந்தம் மற்றும் கிழக்கு மாகாணத்தில் பல்துறை நன்கொடை உதவிக்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஆகிய 7 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ஆகியோர் முன்னிலையில் பரிமாறப்பட்டன.